ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 20. குருமணி வெயில் விட மரகத நிழல் விரி குன்றே, நின்றூதும் குழலிசை பழகிய மழைமுகில் எழையெழும் கொம்பே, வெம்பாசம் மருவிய பிணிகெட மழை தரும் அருமை மருந்தே, சந்தானம் வளர்புவனமும் உணர்வரும் அருமறையின் வரம்பே, செம்போதிர் கருணையின் முழுகிய கயரெரி பசிய கரும்பே, வெண்ஜோதி கலைமதி மறைவிலோர் இளமதி என வளர் கன்றே என்றோதும் திருமகள் கலைமகள் தலைமகள் மலைமகள் செங்கோ செங்கீரை, தெளிதமிழ் மதுரையில் வளருமோர் இளமயில் செங்கோ செங்கீரை. இதன் பொருள், பல நிறங்களையுடைய மணிகள் ஒளிவீச மரகதத்தின் குளிர்ந்த நிழல் பரவும் மலையே, வேய்ங்குழலின் இசையை ஊதிப் பழகிய கரிய நிறமுடைய திருமால் முதலில் தோன்ற அவன் பின் தோன்றிய பூங்கொம்பை போன்றவளே, கொடிய பாசம் பொருந்திய பிறவி நோய் அழியுமாறு மலையில் தோன்றிய மருந்தைப் போன்றவளே, அரிச்சந்தானம் என்ற மரம் வளரும் பொன் உலகத் தேவரும் உணர்வதற்கு அரிய வேதத்தின் எல்லையே, செம்மையான முகம் என்ற தாமரை மலரில் அருளில் மூழ்கிய கண் என்ற கயல்மீன் உலவுகின்ற பசுமையான கரும்பை போன்றவளே, வெண்மையான ஒளியையுடைய கலைகளையுடைய சந்திரகுலத்தில் ஓர் இளமதி என்று கூறும்படி வளர்கின்ற கன்றே என்று துதிக்கின்ற இலக்குமிக்கும் கலைமகளுக்கும் தலைவியானவளே, மலையரசனான இமவான் மகளே செங்கோ செங்கீரை, தெளிதமிழ் பயில்கின்ற மதுரை நகரில் வளர்கின்ற ஒப்பில்லாத இளைய மயில் போன்றவளே செங்கோ செங்கீரை என்கின்றார்.